அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் தை பூசம் பௌர்ணமி. நாளைய தினம், அதாவது நாளை அப்படின்னு சொல்லும்போது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை எட்டு மணிக்கு நமக்கு பௌர்ணமி ஆரம்பம் ஆகுது. ஏழு மணி ஐம்பது நிமிடத்தில் ஆரம்பம் ஆகுது. கிட்டத்தட்ட எட்டு மணி அப்படின்னு நாம் வச்சுக்கலாம் இரவு நேரத்தில். சில இரவு நேரத்தில் செய்கின்ற பூஜைகள் வந்து நாளைய தினம் செய்ய வேண்டும். மற்றபடி இந்த பௌர்ணமி ஸ்நானங்களை வந்து சிலர் செய்வாங்க. நதிகளில், ஆறுகளில், குளங்களில், கடல்களில். கடல்களில் பார்த்திங்கன்னா நாம் எப்போ பார்த்தாலும் வந்து கடலில் வந்து குளிக்கக்கூடாது, கடல் ஸ்பரிசம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அதனால் அதற்குன்னு சில நாட்கள் வந்து விதிக்கப்பட்டுள்ளது. அந்த நாளில் நாம் ஸ்பரிசம் செய்யும்போது, கடலில் குளிக்கும் போது நமக்கு பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நதிகள், பல நதிகள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு சங்கமம் தான் வந்து கடல் அப்படின்னும், அந்த நதிகளில் இருக்கக்கூடிய உபரியான அந்த நீர் எல்லாம் கடலில் வந்து சேருகின்றது. குளங்களில் குளிப்பது சிறந்தது, அதைவிட நதிகளில் குளிப்பது சிறந்தது, அதைவிட கடலில் குளிப்பது சிறந்தது. இந்த மாதிரி இடங்கள்ல நாம் குளிக்கும்போது முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய மக்கள் சேருகின்ற இடங்கள்ல நாம் போகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்ல ஒரு சக்தி இருக்குது, அங்கே போனால் எனக்கு இது நடந்தது அப்படின்னா உடனே எல்லாரும் கிளம்பி போயிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப மக்கள் கூட்டம், நெரிசல் இதெல்லாம் ஏற்பட்டு ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாகுது. அதனால் நம்முடைய பாதுகாப்பு நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் யாரையும் குறை சொல்லக்கூடாது. அதனால் நிறைய மக்கள் சேருகின்ற இடங்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நதிகளில், ஏரிகளில், குளங்களில், கடல்களில் குளிப்பது பௌர்ணமியில் தான் வந்து கடலை வந்து தொட வேண்டும், கடலில் குளிக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. பௌர்ணமி அமாவாசைகளில் இயற்கையில் அதிக சக்திகள் வந்து இருக்கும். அந்த நாள் ஆன்மீக ரீதியாக ரொம்பவே சிறந்த நாள். அந்த நாளில் நாம் செய்கின்ற அந்த பூஜையாகட்டும் அல்லது க்ஷேத்திர தரிசனமாகட்டும் நமக்கு ரொம்ப நிறைய அக்ஷய பலன்களை பெற்றுத்தரும். ஒவ்வொரு பௌர்ணமியும் நம்ம வந்து நம்முடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை சொன்னாக்கா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று அங்கு பிரத்யேகமாக பூஜைகளோ அபிஷேகங்களோ செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது.
நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. ரொம்ப கஷ்டம் எனக்கு இருக்குது, இந்த கஷ்டம் வந்து எனக்கு தீரவே மாட்டேந்து சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பரிகாரங்கள் நம்முடைய கிரந்தங்களில் இருக்குது. அதில் சில பரிகாரங்களை மட்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதில் வந்து இது ஒரு புதிய பரிகாரம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இரவு நேரத்தில் பௌர்ணமி இருப்பதினால இரவு நேரத்தில் செய்கின்ற அந்த லலிதா சகஸ்ரநாம பூஜை நான் உங்களுக்கு முன்பே சொல்லியிருந்தேன். அந்த லலிதா சகஸ்ரநாம பூஜை, அதாவது நிலவு தெரிகின்ற இடத்துல ஒரு கண்ணாடியை வச்சு, நாம் முகம் பார்க்குற கண்ணாடி கிடையாது, அதற்குன்னு தனியாக ஒரு புது கண்ணாடியை நாம் வச்சுக்கணும். வச்சுட்டு டெரஸ் மேலேயோ அல்லது பால்கனி கிட்டேயோ வச்சுட்டு அந்த இடத்த நல்லா மொழுகி கோலம் போட்டு ஒரு மனை வச்சு அதில் கோலம் போட்டு அதற்கு மேலே வந்து இந்த கண்ணாடியை வைக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு நாம் இங்கிருந்து எப்படி பூஜை பண்ணுறது, அதனால் அந்த சந்திர பிம்பத்தை கண்ணாடியில் நாம் வந்து வரவழைக்க வேண்டும். அந்த பிம்பம் கண்ணாடியில் படுகின்ற மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு அங்கே வந்து ரெண்டு விளக்கு ஏற்றி அந்த சந்திர பிம்பத்திற்கு பொட்டு வைத்து, இப்போ கண்ணாடி வச்சுட்டோம்னா நம்முடைய கண்ணாடியில் சந்திரன் வந்துடுறார். அங்கே வந்து பொட்டு வைத்து அந்த கண்ணாடிக்கு பூ வச்சு அங்கே வந்து நாம் பால் காய்ச்சி அங்கே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு அகர்வத்திகளை ஏற்றி வச்சு லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்ய வேண்டும் என்று நம்முடைய தர்மசாஸ்திர கிரந்தங்கள் சொல்லுகின்றது. தினம்தோறும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாவது செய்ய வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் வளர்பிறை தேய்பிறையில் வருகின்ற அஷ்டமிகள், சதுர்தசிகள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி சிறப்பு பொருந்திய நாட்கள், அதாவது பஞ்ச பர்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நாட்களிலாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றது. அதாவது இந்த ஐந்து நாட்கள் பஞ்ச பருவங்கள்னு சொன்னோம் இல்லையா, சூரிய சங்கிரமணம், அமாவாசை, பௌர்ணமி மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. நான்காவது நாள் வந்து அஷ்டமி, சதுர்தசிகள். இப்படி செய்ய வேண்டும். இதுவும் முடியல அப்படின்னா பௌர்ணமியில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந் அந்த நாள் ஒரு நாள் செய்தாலே அந்த மாதம் முழுவதும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு நாள் நாளைய தினம். ஏன்னா இரவு நேரத்தில் பௌர்ணமி இருக்கு. அதனால நாம் வந்து நாளைய தினம் செய்வது சிறந்தது. தொடர்ந்து செய்து வாங்களேன். ஒரு பன்னிரண்டு பௌர்ணமிகள் வந்து செய்து வாங்க. நான் வந்து இதற்கு முன்பாக இதற்கு உண்டான ஒரு பதிவை சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய சகோதரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் புதுசாக சேர்ந்தவர்களுக்கு அது பயன்படும் அப்படின்னு. இது வந்து எப்பயோ சொன்னது. நான் வந்து மேக்ஸிமம் எந்த பரிகாரத்தையும் உங்களுக்கு ரிப்பீட்டடாக சொன்னதே கிடையாது. ஏதாவது சில பரிகாரங்களை சொல்லியிருப்பேன், ஆனால் பல பரிகாரங்கள் வந்து ரிப்பீட்டடாக சொன்னது கிடையாது. ஏன்னா நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு அது போரிங்காக இருக்கும். ஆனால் அவர்களும் சரி, பழசாக இருக்கக்கூடிய நம் சகோதரிகளாகட்டும், புதுசாக சேர்ந்தவர்களாகட்டும், மறுபடியும் சொல்லுங்கள், எங்களுக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி ஆகும், எங்களுடைய மனசில் அது ஆழமாக பதியும் அப்படின்னு பழைய சகோதரிகளும் புதிய சகோதரிகள் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த பதிவு. அடுத்து மறுநாள், அதாவது காலை நேரம் சூரிய உதயத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய பூஜை என்ன அப்படின்னு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. நாளை இரவு நேரத்தில் ஆரம்பம் செய்து, ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடும் வந்திருக்கு, அம்பாளுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு, தை பூசம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளில் ஆரம்பம் செய்து தொடர்ந்து பன்னிரண்டு பௌர்ணமிகள், மாதத்திற்கு ஒரு நாள், அந்த மாதம் முழுவதும் அதனுடைய சாரம் எல்லாம் பௌர்ணமியில் இருக்கும். அந்த ஒரு நாள் செய்தாலே போதும். இப்படியாக பன்னிரண்டு பௌர்ணமிகள். அப்படி பார்த்தோம்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி அந்த பௌர்ணமி வரை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா, அதாவது தைப்பூசம், மறுபடியும் வருகின்ற தைப்பூசம் செய்தீங்கன்னா நிச்சயமாக எந்த வீட்டில் இந்த பூஜை செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. பாராயணம் பண்ணணும். பண்ணிட்டு அந்த பால் நைவேத்தியமாக வச்சு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொள்ளலாம். ஒரு விநாயகர் வச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணுங்க. எப்பயும் இந்த மாதிரி சிறந்த பூஜைகள், பிரத்யேகமான பூஜைகள், சிறந்த பூஜை, பிரத்யேகமான பூஜை அப்படின்னு சொல்லும்போது மஞ்சளால் வெற்றிலையில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் அந்த கண்ணாடி கிட்டையே வந்து ஒரு வெற்றிலையை வச்சு குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. இப்படி செய்து அந்த குங்குமத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. வீட்டில் இருப்பவர்களுக்கு வைங்க. தினம்தோறும் நீங்கள் குங்குமம் வச்சுப்பீங்க இல்லையா, அந்த குங்கும சிமிழ் அதில் போட்டு வச்சுடுங்க. மாதம் முழுவதும் அந்த குங்குமத்தையே வச்சுக்கோங்க. மறுபடியும் இந்த பூஜையை பண்ணுங்க. திருப்பியும் அதில் ரீஃபில் பண்ணிக்கோங்க. அந்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடுங்க. இப்படி செய்து வாங்க. நிச்சயமாக எந்த வீட்டில் இந்த பூஜைகள் செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் எப்பொழுதும் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், தனத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிறைவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.